உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். திராவிடத்துல வலதுசாரி திராவிடம், இடதுசாரி திராவிடம் அப்படின்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். உண்மையிலுமே இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சில திராவிடர்கள் தமிழ் தேசியத்துல வலதுசாரி தமிழ் தேசியம், இடதுசாரி தமிழ் தேசியம் அப்படி இருக்குன்னு உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா கொள்கையிலும் வலதுசாரி இருக்கு, இடதுசாரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துச்சு. முதல்ல இவங்க எல்லாத்துலயும் வலதுசாரி இருக்கு, இடதுசாரி இருக்குதுன்னு சொல்றாங்களே, அப்ப திராவிடத்துல மட்டும் அது இல்லாம இருக்குமா அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்த்தேன், கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். அப்போ ரொம்ப சுவாரஸ்யமான அதிர்ச்சியான பல விஷயங்கள் கண்ணில் தென்பட்டுச்சு. திராவிடத்துல ரெண்டு இல்ல மூணு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். வலதுசாரி திராவிடம், இடதுசாரி திராவிடம், அப்புறம் நடுநிலையான திராவிடம் அப்படின்னு பேர்ல இருக்கிற மறைமுக திராவிடம். நடுநிலை திராவிடம் சொல்றதை விட மறைமுக திராவிடம், அதாவது இன்விசிபிள் திராவிடம் அப்படின்னு சொல்றதுதான் சரியா இருக்கும். இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்பதான் புதுசா பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை பத்தி மறக்காம கமெண்ட்ல உங்க கருத்துக்களை பதிவு செய்யுங்க. ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.
நம்முடைய தமிழ் கூடாரம் சேனலுக்கு ஒளிப்பதிவு கருவிகள் மற்றும் எடிட்டிங் கருவிகள் வாங்க நிதி உதவி தேவைப்படுகிறது. விருப்பமுள்ள உறவுகள் அளித்து உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்டிலும் உள்ளது. நன்றி.
முதல்ல இந்த திராவிடர்கள் தமிழ் தேசியத்தை வந்து ஏன் இப்படி பிரிக்கிறாங்கிறத சுருக்கமா பார்ப்போம். அதாவது திமுகவுக்கு யார் யாரெல்லாம் முட்டு கொடுக்கிற தமிழ் தேசியவாதிகளோ அவங்க எல்லாரும் இடதுசாரி தமிழ் தேசியவாதிகளாம். திமுகவை தீவிரமா எதிர்க்கிற அண்ணன் சீமான், பாரிசாலன், ஐயா மணியரசன் இவங்கெல்லாம் வலதுசாரி தமிழ் தேசியவாதிகளாம் அப்படின்னு அவங்க உருட்டுறாங்க. ஏன்னா இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா திராவிடத்தை வந்து நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நான் ஒவ்வொரு அறிகுறியா ஒவ்வொரு அடையாளங்களா நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு யார் இடதுசாரி திராவிடம், யார் வலதுசாரி திராவிடங்கிறது நல்லா புரியும். இந்த வீடியோவோட கடைசியில இந்த இன்விசிபிள் திராவிடம், மறைமுக திராவிடம், அதை பத்தி நான் சொல்றேன். முதல்ல இந்த ரெண்டையும் நம்ம பார்ப்போம். இடதுசாரி திராவிடம், வலதுசாரி திராவிடம். இடதுசாரி திராவிடம் பெரியார தூக்கி பிடிப்பாங்க, பெரியார போஸ்டர்ல போடுவாங்க, பதாகையில வைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா தங்களை பகுத்தறிவாதிகள்னு ஓப்பனா சொல்லிக்கவே மாட்டாங்க. எல்லா கோயிலுக்கும் போவாங்க, பப்ளிக்கா சாமி கும்பிடுவாங்க, பட்டை அடிச்சுக்குவாங்க, விபூதி போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, எல்லா பண்டிகைகளுக்கும் கிறிஸ்தவ முஸ்லீம் பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க.
இவங்கெல்லாம் இடதுசாரி திராவிடம். அப்படியே வலதுசாரி திராவிடம் அந்த பக்கம் வந்தீங்கன்னா அவங்களும் பெரியார் படத்தை போடுவாங்க, பெரியாரை தூக்கி பிடிப்பாங்க, நாங்கள் பெரியார் மண்ணுன்னு சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா ஓப்பனா கோயிலுக்கு போறது, ஓப்பனா சாமி கும்பிடுறது, பொட்டு வச்சுக்கிறது அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க வீட்டுல இருக்கிற மனைவி வந்து கோயிலுக்கெல்லாம் போவாங்க. எங்க கட்சியில 90% இந்துக்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்துக்களுக்கு என்ன விளக்கம்னு அவங்களுக்கும் தெரியாது, கேட்கறவங்களுக்கும் தெரியாது. முஸ்லீம் பண்டிகைகள், கிறிஸ்தவ பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. தீபாவளிக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. இவங்க தான் வலதுசாரி திராவிடம். இப்படியே இடதுசாரி திராவிடத்துக்கு வந்தீங்கன்னா பெரியாரை ஏன்பா உங்க கொள்கை தலைவரா வச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்க அவங்ககிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தரையில உளுந்து கும்பிடுறது, டயர்ல உளுந்து கும்பிடுறது, விமானத்தை பார்த்து கும்பிடுறது, இப்படியே பழகினதுனால அவங்களுக்கு பெரியாரை பத்தி பெருசா ஒன்றும் தெரியாது. பெரியாரை ஏன் உங்க போஸ்டர்ல போடுறீங்க, பெரியாரை ஏன் கொள்கை தலைவரா வச்சிருக்கீங்க அப்படின்னு இடதுசாரி திராவிட தலைவர்கள்ட்டயோ தொண்டர்கள்ட்டயோ கேட்டீங்கன்னா அவங்க சொல்ற பதில் ஒரே வழி என்னன்னா, ஏன்னா பதில் தெரியாதுல்ல, சமூக நீதி அப்படின்பாங்க. எந்த கேள்வி கேட்டீங்கன்னாலும் பெரியாரை வச்சிருக்கீங்க, ஏப்பா திராவிடம்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டா உடனே அவங்க சொல்ற பதில் வந்து சமூக நீதினு சொல்லுவாங்க. சரி, திராவிடத்துக்கு என்ன விளக்கம் அப்படின்னு இந்த இடதுசாரி திராவிடக்காரங்கிட்ட போய் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், எல்லா கேள்விக்கும் ஒரே பதில் தான், சமூக நீதி, சமூக நீதி தான். சமூக நீதியை விளக்கி சொல்லியாட்டா தெரியாது. பெரியார் ஏன் தூக்கி பிடிக்கிறீங்க, அது வந்து சமூக நீதிங்க. சரி, திராவிடம்னா என்னங்க, அது வந்து சமூக நீதி. எல்லா கேள்விக்கும் சமூக நீதி, ஏன்னா வேற கேள்விக்கு பதில் தெரியாது. இது யாரு? இடதுசாரி திராவிடம். அப்படியே வலதுசாரி திராவிடத்துக்கிட்ட போய் திராவிடம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்னு ரெண்டு இல்ல, பல பேரு பல விளக்கம் சொல்லுவாங்க. ஒருத்தர் என்ன பாரு, அது ஒரு நிலப்பரப்பு அப்படின்னு. இன்னொரு வலதுசாரி திராவிட தலைவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவர் என்ன பாரு, அது ஒரு மொழி குடும்பம் அப்படிம்பாரு. இன்னொரு வலதுசாரி திராவிட தலைவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அது ஒரு இனக்குழு அப்படிம்பாரு. இன்னொரு தலைவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவர் ஒரு கலப்பு திருமணம் பண்ணி வச்சுட்டு அந்த திருமணத்தை பார்த்து சொல்லுவாரு, இந்த திருமணம் தான் திராவிடம் அப்படிம்பாரு. அதனால அவங்க கிட்ட ஒருமித்த கருத்து ஒண்ணு இருக்கவே இருக்காது. திராவிடம் என்பதற்கு ஒரே ஒரு சின்ன கருத்தே இருக்காது. ஒரு திராவிடங்கிற ஒருத்தர் கருத்தும்பாரு, ஒருத்தர் ஆன்மாம்பாரு, அது ஒரு கொள்கைம்பாரு, ஆளாளுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் யாரு? இவங்க தான் வலதுசாரி திராவிடம். அடுத்து திராவிடம் என்றாலே அது திருடர்கள் என்றுதான் வருகிறது அப்படின்னு சீமான் அண்ணன் சொன்ன மாதிரி, திராவிடம் என்றாலே தமிழர்களுக்கு தீதுதான் என்றாலும் கூட அதுல சில வேறுபாடெல்லாம் இருக்கு. இப்படியே இடதுசாரி திராவிடர் பக்கம் வந்தீங்கன்னா ஊழல் பண்ணுவாங்க, லஞ்சம் வாங்குவாங்க, கமிஷன் வாங்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, வாங்கி மாட்டிக்குவாங்க. சுடுகாட்டு கூரை ஊழல் வரைக்கும் பண்ணுவாங்க. காசை பார்த்த உடனே கை கால் வந்து பரபரங்கும், உடனே வாங்கி பாக்கெட்ல போட்டுக்குவாங்க. அடுத்த ஆட்சி மாறுமே, எவனா வந்து புடிச்சிட்டா என்ன பண்றது, ஆதாரத்தை வந்து சரியா மறைக்க தெரியாது. மாட்டிக்கிட்டு சிபிஐல இருந்து அமலாக்கத்துறையில இருந்து சின்ன பின்ன போடுவாங்க, ஜெயிலுக்கும் போவாங்க. ரொம்ப முடியாட்டி மதவாத கட்சிகள்கிட்ட கூட்டணி வச்சு அவங்க கிட்ட சரண்டர் ஆகிற அளவுக்கு ஊழல் செஞ்சு மாட்டிக்குவாங்க. இது யாரு? இடதுசாரி திராவிடம். தப்பு செய்வாங்க, ஆனா சரியா செய்ய தெரியாது, மாட்டிக்குவாங்க. அப்படியே வலதுசாரி திராவிடத்துக்கிட்ட வந்தீங்கன்னு சொன்னா ஒருத்த கமிஷன் கொடுக்க வர்றான்னு வச்சுக்கோங்க, ஒரு 50 கோடி ஒருத்த கமிஷன் கொடுக்க வர்றான்னா இந்த பக்கம் ஆடிட்டர் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கோங்க, இந்த பக்கம் பெரிய வக்கீலை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கோங்க. வாங்குறதுக்கு முன்னாடியே பக்காவா பிளான் போட்டுக்கோங்க. எந்த ஆட்சி மாறினாலும் எந்த சுப்ரீம் கோர்ட் வக்கீல் வந்தாலும் கண்டே பிடிக்காத மாதிரி எத்தனை நிறுவனம் ஆரம்பிக்கணும், எவன் பேர்ல வாங்கணும், எங்க இருந்து எங்க மாத்தணும், பர்ஃபெக்டா பிளான் பண்ணி சூப்பரா செய்வாங்க. நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ காத்துல பண்ணுவாங்க, எதுல வேணா ஊழல் பண்ணுவாங்க, உங்களால கண்டுபிடிக்க முடியாது. இது யாரு? வலதுசாரி திராவிடம் எக்ஸ்பர்ட். இது இப்ப இல்ல, ஆரம்பத்துல இருந்தே சர்க்கரைய வித்து ஊழல் பண்ணுவாங்க. ஜட்ஜையா கூப்பிட்டு கேட்பாரு, எங்கயா சர்க்கரை எல்லாம்? எறும்பு தின்றுச்சுங்க. சரி, சர்க்கரை தான் எறும்பு தின்னுச்சு, சாக்கெல்லாம் எங்கயா அப்படின்னு கேட்டா சாக்கெல்லாம் கரையான் தின்றுச்சு அப்படிம்பாங்க. இப்ப என்ன பண்ணுவீங்க? எறும்பு கிட்டியும் போய் சாட்சி கேட்க முடியாது, கரையாங்கிட்டையும் போய் சாட்சி சொல்ல முடியாது. ஜட்ஜே வந்து விழிப்பிதுங்கி போய் ஒண்ணுமே பண்ண முடியாது. இது யாரு? வலதுசாரி திராவிடம். இது வரைக்கும் வலதுசாரி திராவிடத்திலிருந்து ஒருத்தரும் ஜெயிலுக்கு போனதும் இல்லை, மாட்டினதும் இல்லை. பக்கா ட்ரைனிங். இது யாரு? வலதுசாரி திராவிடம். கூட்டணி தேர்தல் அதை பத்தி இடதுசாரி திராவிடத்துக்கிட்ட வந்தீங்கன்னா, இடதுசாரி திராவிடம் பப்ளிக்கா மதவாத சக்திகளோடு கூட்டணி வச்சுக்கணும். கூட்டணி வச்சுக்கிட்டு என்ன சொல்லணும்னா, நாங்க கூட்டணிக்கு மட்டும்தான் மதவாத சக்திகளோட கூட்டணி வச்சிருக்கிறோம், மற்றபடி நாங்க திராவிட கட்சி தான், நாங்க தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்வோம் அப்படின்னு இடதுசாரி திராவிடம் பப்ளிக்கா சொல்லும். ஆனா வலதுசாரி திராவிடம் என்ன பண்ணும்னா, எங்களுடைய எதிரியே வந்து மதவாதம் தான் அப்படின்னு வெளியில சொல்லிட்டு மறைமுகமா நாணயம் வெளியிடுவாங்க, வெள்ளை கொடை பிடிச்சிட்டு போவாங்க, அவங்களுடைய திட்டங்களை வந்து மறைமுகமா வந்து ஏத்துக்குவாங்க, வெளியவே தெரியாது. இடதுசாரி திராவிடம் மதவாத சக்திகளோடு கூட்டணி வச்சிருக்கிறது எல்லாருக்கும் நல்லா தெரியும், பொதுப்படியா தெரியும். ஆனா வலதுசாரி திராவிடம் மதவாத சக்திகளோடு கூட்டணியில தான் இருக்கும், வெளியில யாருக்குமே தெரியாது. அது தேர்தல் கூட்டணியா இருக்காது, அது உள்குத்து கூட்டணியா இருக்கும். இந்த ரெண்டுக்கு மேல இன்விசிபிள் திராவிடம், அதாவது மறைமுக திராவிடம்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன சொல்லும்னா, ஒரு கண்ணு திராவிடம் ஒரு கண்ணு தமிழ் தேசியம்னு சொல்லும். நம்ம ஏமாந்துடக்கூடாது. ஆனா அது திராவிடம் தான், அது இன்விசிபிள் திராவிடம். அது திராவிடத்துக்கிட்ட இருக்கிற எல்லா விதமான விஷயத்தையும் அது உள்ள வச்சிருக்கும். நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா இப்ப இடதுசாரி திராவிடம் நல்லா தெரியுது, அவங்க பண்றதெல்லாம் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்போம். வலதுசாரி திராவிடம் கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு, கொஞ்சம் விவரம் புரிஞ்சவங்களுக்கு, ஓஹோ இவனு இப்படித்தானா அப்படின்னு தெரியும். ஆனா இந்த இன்விசிபிள் திராவிடம் இருக்குதுல தெரியாது. பாக்குறதுக்கு வந்து ரொம்ப சைனிங்கா ரொம்ப வந்து கவர்ச்சியா இருக்க மாதிரி தெரியும். தெரியாம போய் விழுந்துட்டீங்கன்னு சொன்னா இங்கிட்டும் இல்லாம அங்கிட்டும் இல்லாம நடு ரோட்ல நின்று நம்மளையும் நடு ரோட்ல நிறுத்தி வீணா போயிடும். இடதுசாரி திராவிடம் தீங்கு தான், வலதுசாரி திராவிடம் ஆபத்து தான். ஆனா இன்விசிபிள் திராவிடம், மறைவான திராவிடம் ரொம்ப ரொம்ப ஆபத்து. மொத்தத்துல திராவிடமே ஆபத்து, ஆனா இன்விசிபிள் திராவிடம் ரொம்ப ஆபத்து. நம்ம எச்சரிக்கையா இருக்கணும், மற்றவர்களுக்கும் சொல்லணும். அப்பதான் இந்த தமிழ்நாட்டையும் இந்த மண்ணையும் இந்த அரசியலையும் நம்ம காப்பாற்ற முடியும். இந்த கருத்துக்களை பத்தி மறக்காம உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.